ஏன்னா எதிர்பார்க்கலையா அவனும் அனுப்பானா நல்ல சந்தோஷம். லேடி என்ன இந்த மனுஷியா தான் இருக்கும், இல்லாட்டி வேற ஒரு தடவை இல்லை. அப்படி சொல்லியிருந்தா வேலைக்கு நல்லதாக இருக்குமே.
சொல்லி.
வெளிநாட்டுல இருந்து ஒரு தடவை இல்லை, எனக்கு இங்கே தான் இருக்குன்னா.
வணக்கம் அண்ணா, நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
வணக்கம் வணக்கம். ஓகே.
உங்களோட பேர்?
கணேசன்.
தினேசன். உங்களோட பர்த்டேக்கு சர்ப்ரைஸாக ஒரு சில கிஃப்ட் வந்திருக்குது.
ஓகே.
யார் அனுப்பியிருப்பாங்க?
எனக்கு அனுப்புறேன்டா அண்ணன் தம்பி தான் தெரிக்கிறேன். அண்ணன் தம்பியை தவிர
ஆனால் இந்த கிஃப்ட் வந்து இங்கேருந்து வேற இல்லை, வெளிநாடுலேருந்து உங்களுக்காக வந்திருக்குது. யாரா இருக்கும்?
வெளிநாட்டுலையா? எந்த நாட்டில் இருந்து?
ஏன் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், இந்த நாடாக இருக்கலாம்.
வெளிநாட்டுல இருந்து ஒரு தடவை இல்லை, எனக்கு இங்கே தான் இருக்குன்னா அப்படின்னா ஊரில் தான்.
அதுவும் ஒரு லேடி டைம் தான் இந்த கிஃப்ட் வந்திருக்குது.
லேடி என்ன இந்த மனுஷியா தான் இருக்கும், இல்லாட்டி வேற ஒரு தடவை இல்லை.
நான் அவங்கள்ட்ட இது வேற இல்லையே.
வாரம்னா ஒன்று மனுஷி, இல்லாட்டி அண்ணன் அண்ணி
உங்களோட குறிப்பிட்ட காலம் தொடர்பில் இல்லாத ஒரு ஆள் தன் பாசத்தை வெளிப்படுத்துறதுக்காக இந்த பிறந்த நாளில் சர்ப்ரைஸாக எங்களோட சேர்ந்து கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க.
நல்ல சோக்கர்.
சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களுக்கு வந்திருக்கிற முதலாவது கிஃப்ட்டை பார்ப்போம். இதில் என்ன இருக்க முடியும் யோசிக்கிறீங்க?
இது டிஷர்ட் தான்.
டிஷர்ட்டா? என்ன கிஃப்ட் அனுப்பி நாங்கள் சொன்னவங்களா டிஷர்ட் அனுப்புகிறோம் வாங்கிக்கொள்ள சொல்லி?
அப்படி சொல்லியிருந்தா வேலைக்கு நல்லதாக இருக்குமே.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
புள்ளவர்.
சரி, உங்களுக்காக நீங்கள் சொன்ன மாதிரி டிஷர்ட்டுக்கு பதிலாக புலவர் வந்திருக்கு. இந்த குளிர்காலத்தில் உங்களோட உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்க, யாரா இருக்கலாம்?
இது புள்ளவர் அனுப்புறேன்டா எனக்கு தம்பி தான் அனுப்பியிருப்பேன்.
என் புலவர் உன்னோட தம்பியை மட்டும் சொல்றீங்க அவர்.
என்னோட பார்க்குறவர் பார்க்க சொன்னாலும் இப்படி இருக்கிற பொறுமையோட நிற்கிறாண்டு அவர் தான் அனுப்பி.
ஆனா அவங்ககிட்ட இருந்து வேற இல்லையே, ஒரு லேடிகிட்ட இருந்து வந்திருக்கு. அது உங்கள்ட கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்களே.
கேர்ள் ஃப்ரெண்ட் ரெண்டு முந்தி
அதுவும் இப்போ குறிப்பிட்ட காலமாக கதைக்கிற இல்லையா, அந்த இடைவெளியை நிரப்புறதுக்காகவும் தன் சர்ப்ரைஸ்
அவங்க தெரிகிற அளவுக்கு எனக்கு வீட்டோட அட்ரஸ் எல்லாம் தெரியாது அவங்களுக்கு.
அது யாரு உங்களுக்கு அனுப்புறதுக்காக யார்கிட்டயோ தேடி பிடிச்சி எடுத்திருக்கிறாங்க. தன் அன்பை வெளிப்படுத்தணும், அதே நேரத்தில் சர்ப்ரைஸாக அனுப்பணும்னு சொல்லி தேடி பிடிச்சி எடுத்திருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கு?
இது வந்து அண்ணன் தான், அண்ணா தான் தம்பி தான், வேற எதுவும் இல்லை.
வெளிநாடுகள்ல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கு?
வெளிநாட்டுகள்ல இருந்து வர்ற அளவுக்கு அண்ணா தெளிவாக அடிச்சிருப்பீங்க, இல்லாட்டி அட்ரஸ் எல்லாம் தெரியாது அவைக்கு.
சர்ப்ரைஸ் என்று சொல்றது உங்களுக்கு தெரியாம வர்றதுதான். ஸோ அதுக்காக தான் இப்படி அனுப்பியிருக்கிறாங்க. சில வேளை அந்த கேர்ள் வந்து உங்களை ஆல்ரெடி விரும்பினாளா இருக்கலாம், சில வேளை நீங்க விரும்பினாளா கூட இருக்கலாம்.
நான் ஒரே ஒரு ஆளை தான் ஒரு ஆளை கல்யாணம் கட்டியாச்சு.
அப்ப சில வேளை உங்களை ஒரு தலையா காதலிச்சு கொண்டு வந்த ஆட்களா இருக்கலாம்னு நினைக்கிறோம்.
சரி, அப்படி ஒன்றும் இல்லை. எனக்கு இது வந்து அண்ணன் இல்லாட்டா அண்ணி தான்.
சரி, உங்களுக்கு வந்திருக்கிற பர்த்டே கேக்கையும் பார்ப்போம். உங்களுக்காக ஹாப்பி பர்த்டே தனேசன் சொல்லி ஸ்பெஷலாக கேக் கொண்டு வந்திருக்குது.
ஓகே.
யார் உங்களை தனேசன் கூப்பிடுவாங்க?
சரி, அண்ணா தான், அண்ணா.
அண்ணா தானே?
சிவரா அண்ணா தான்.
அதை விட லேடிஸ் கூப்பிட்றேன்னு சொன்னா
அண்ணி.
அண்ணியா? இல்லையே, உறவு முறை இல்லாத உங்களுக்கு அறிமுகமான ஒரு லேடிட்டேருந்து தான் வந்திருக்கு.
அண்ணா அண்ணி தான். என்ன தனேசன் கூப்பிடுறது அண்ணா தான், அண்ணி தான் தனேசன் கூப்பிடுறது.
சரி, உங்களுக்கு ஒரு குழு ஒன்று தாரம். இந்த கிஃப்ட் வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்குது. ஸ்ரீலங்காவிலேருந்து அனுப்பக்கூடியது யார் உங்களுக்காக?
ஸ்ரீலங்கால அம்மா அப்பா அண்ணன் அண்ணி.
கிட்டத்தட்ட எல்லாரையும் சொல்லிட்டீங்க. ஆனால் இது வரைக்கும் நீங்கள் இந்த கிஃப்ட் அனுப்பினாக்களை கிட்டவே வர இல்லை.
ஆ ரிலெக்ஷனா? ஓ தம்பி, நம்ம தம்பி ரிலெக்ஷன்
ரிலாக்ஸனா எங்கே இருக்கிறாங்க?
கொழும்புல.
கொழம்புலையா?
ஆ
ஏன்னா அவங்க தான் அனுப்பணுமா ஸ்ரீலங்கான்றோன்னே?
அவங்கெல்லாம் கூடுதலாக இதில் பாசமாக தான் அனுப்பியிருப்பேன்.
உங்களோட நண்பர்கள் யாருமா இருக்கிறாரா?
நண்பர்கள் இல்லை,
வேலை செய்கிறார்கள்?
வேலை செய்கிறாக்கள் தெரியாது பற்றி இல்லை தெரிஞ்சிருந்தா அனுப்பியிருப்பாங்க.
சரி, உங்களுக்கு இந்த கிஃப்ட் யார் அனுப்பினு சொல்லி பார்த்துடுவோமா?
அதுக்கு என்ன?
கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை அண்ணா தான்.
இல்லாட்டா சொல்லிடாம போயிடுவோமா?
இல்லை இல்லை அண்ணா அண்ணி தான்.
சரி, உங்களுக்கு இந்த கிஃப்டை ஸ்ரீலங்காவில் அதுவும் கொழும்புல இருந்து உங்களுடைய ரிலாக்ஸன் தான் அனுப்பியிருக்கிறார்.
ஓ ஓகேடா
சரி, உங்களுக்கு என்ன முறையாவ?
மச்சான்.
மச்சான். உங்களுடைய மச்சான் தான் உங்களோட பர்த்டேக்காக சர்ப்ரைஸாக அனுப்பியிருக்கிறார்.
ஆ நான் எதிர்பார்த்தேன்.
எதிர்பார்த்தீங்களா?
நான் தான்
சந்தோஷமா?
நல்ல சந்தோஷம்.
சரி, மச்சானுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி. ஏன்னா எதிர்பார்க்கலையா அவனும் அனுப்பானா நல்ல சந்தோஷமே.
சரி, உங்களுக்கு இடையில இருக்கிற பாச போராட்டம் வந்து இப்படியே காலந்தோறும் நீடிச்சு நினைக்கணும்னு சொல்லி வாழ்த்துறதோட இந்த பிறந்த நாளில் இருக்கிற மகிழ்வோட காலந்தோறும் இருக்கணும்னு சொல்லி உங்களுடைய மச்சான் டிலக்சன் சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் நன்றி நன்றி.
நன்றி.
இது பல கோடி உயிர் தோன்றி மடிகின்ற பூமி, பாசத்தின் வேர் மட்டும் மடியாத சாமி, அதனால் தான் சலிக்காமல் சுழலுது பூமி.
உயிர்கள் பிறப்பது பாசத்துக்காக, உலகம் துடிப்பது பாசத்துக்காக, உறவு உள்ளவரை உலகம் நமக்காக. இது பல கோடி உயிர் தோன்றி மடிகின்ற பூமி, பாசத்தின் வேர் மட்டும் மடியாத சாமி, அதனால் தான் சலிக்காமல் சுழலுது பூமி.